One pot Pudhina Rice எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு வந்து ஒரு மிக்சியில் ஒரு கட்டு புதினா போட்டுக்கணும். காரத்துக்கு நாலு பச்சை மிளகா, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். அப்புறம் ஆறு பல் பூண்டு, கொஞ்சமாக அரை மூடி எலுமிச்சம்பழம் ஜூஸு. இல்லாட்டா புதினா வந்து அரைச்சதும் கருப்பாயிடும், கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டும் கொடுக்கும். பாருங்கள், நல்லா க்ரீனாக இருக்குது. அப்புறம் ஒரு கடாயில் நல்லா எண்ணெய், நெய் நெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வேர்க்கடலை ஃபஸ்ட்டு போட்டுருங்க, அது வே வறுப்பட நேரம் ஆகும். அப்புறம் முந்திரி பருப்பு, கடலைப்பருப்பு, அப்புறம் உளுத்தம்பருப்பு, இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் போட்டால் இந்த ரைஸ் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதெல்லாம் நல்லா ப்ரௌன் ஆகணும். வறுப்பட்ட உடனே காரத்துக்கு சும்மா வாசத்துக்கு ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கடுகு, அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். அப்புறம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புதினா பேஸ்ட்டையும் போட்டு பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். இப்போ சாதத்தை உதிரி உதிரியாக வடித்து எடுத்து வச்சுக்கணும். அந்த சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். எடுத்தால் புதினா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த குளு குளுன்னு இருக்க கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்கும் இந்த ரைஸு. நான் இன்றைக்கி சிப்ஸோட சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.